Welcome to Ruffina Floreta vlogs. நாம் இன்றைக்கி யூனிஃபார்ம் கோட்டு எப்படி வெட்டி தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இது போல் யூனிஃபார்ம், இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்மு. இந்த துணியை நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு நல்ல பக்கம் கெட்ட பக்கம் பார்த்து ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த துணியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த கரை பக்கத்தில் தெரியும் நமக்கு. நல்ல பக்கம் கெட்ட பக்கம் பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் இந்த ரெட் கலரில் இருக்கிறது கெட்ட பக்கம். நான் கெட்ட பக்கமாகவே மடித்து போட்டு வெட்ட போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம துணியை இது மாதிரி மடிச்சுக்கலாம். பாருங்கள், நான் மடிப்பு வந்து என் பக்கம் இருக்க மாதிரி ஓப்பன் சைடு ஆப்போசிட் சைடு இருக்கிற மாதிரி நான் வந்து மடித்து போட்டிருக்கேன். இது போல் நீங்களும் நான் மடித்து போட்டுக்கோங்க. இப்போ மேல் பக்கம் 1/2 இன்ச் அளவுக்கு நான் வந்து இடம் விட்டுருக்கேன். எதுக்குன்னா ஷோல்டர் தைக்கிறதுக்காக, தையலுக்காக நான் 1/2 இன்ச் அளவுக்கு இடம் விட்டுருக்கேன். இப்போது நமக்கு கோட்டோட உயரம் பார்த்திங்கன்னா 19 இன்ச்சு. அந்த 19 இன்ச் அளவு நான் மார்க் பண்ணிவிட்டு கீழே 2 இன்ச்சு அளவு விட்டுருக்கேன் மடித்து தைக்கிறதுக்காக. நம்ம கோட்டு அடியில் மடித்து தைப்போம்ல, அதுக்காக இடம் விட்டுருக்கேன். இப்போ அதே மாதிரியே நம்ம இந்த சைடும் மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக நமக்கு அப்போ தான் ஹைட்டு வந்து கூட குறைச்சா இல்லாத கரெக்டாக கிடைக்கும். அதுக்காக தான் அந்த சைடும் நம்ம இவ்வளோ நீட்டாகவே மார்க் பண்ணிக்கிறது. இது போல் கரெக்டாக நாம் அதே மாதிரி 2 இன்ச்சு வச்சு ஃபுல்லாகவே மார்க் பண்ணிப்போம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது மார்பு சுற்றளவு பார்க்கலாம். மார்பு சுற்றளவை வந்து நம்ம 4ஆல் டிவைட் பண்ணுறோம். அதாவது 36 இன்ச்சு. 36 இன்ச்சை வந்து 4ஆல் நம்ம டிவைட் பண்ணும்போது 9 இன்ச்சு, அதாவது 9 இன்ச்சு வரும். 9 இன்ச்சு அளவு ரெடி அளவு வச்சுட்டு அதுக்கப்புறம் 1 இன்ச்சு அளவு நம்ம தையலுக்காக விட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஒரு இன்ச்சு இல்லை 2 இன்ச்சு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தையலுக்கு விட்டு இது மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கீழே இது மாதிரி குறிச்சோம்ல, ஹைட்லாம் வச்சு குறித்தோம் பார்த்திங்களா, அதை நம்ம நேராக இது மாதிரி கோடு போட்டுக்கலாம். டாட் டாட்டாக போட்டுக்கலாம், இல்லை கோடாகவும் போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். நான் இது போல் டாட்டாக போட்டு எனக்கு பழகிட்டனால அதை நான் அப்படியே டாட்டாகவே அப்படியே போட்டுக்கிறேன். நீங்கள் நேராக ஸ்கேல் வச்சு கூட ஸ்ட்ரைட்டாக கோடு கூட நீங்கள் போடுறதா போட்டுக்கலாம். அதே மாதிரி மேலே ஷோல்டர் தைக்கிறதுக்கு நம்ம தையலுக்கு 1/2 இன்ச்சு இடம் விட்டுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் நம்ம நேராக இது மாதிரி கோடாக போட்டுக்கலாம் நீங்கள். அடுத்தது மார்பு சுற்றளவு 9 இன்ச்சு அளந்தோம் பார்த்திங்களா, அதையும் நம்ம அதுமாரி ஃபஸ்ட்டு ஒரு கட்டை மாதிரி நம்ம வரைஞ்சிக்குவோம். அதுக்காக தான் இது போல் நம்ம அளவுகளை எடுத்து மார்க் பண்ணுறது.
பாருங்கள், இது போல் எடுத்து ஃபுல்லாகவே அதையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து இந்தமாரி மடிப்பு ஓரத்தில் இன்ச் டேப்பை வச்சு 1.5 இன்ச் அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அது வந்து நம்ம கழுத்தோட ஹைட்டு, பின் கழுத்து, நம்ம இப்போ வந்து பேக் சைடு தான் வெட்டுறோம், அதுக்கு பின் கழுத்துக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து கழுத்தோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இது போல் 2.5 இன்ச்சு வச்சு கழுத்தோட அகலத்தை மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஷோல்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் க்ளோஸாக இருக்கணும், அதுக்காக 4.25 இன்ச்சு நான் வச்சுருக்கேன். 4.25 இன்ச்சு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நெக்கை ஒரு கட்டம் போட்டு அதில் அந்த எப்போவுமே நம்ம ப்ளவுஸ்க்கெலாம் எப்படி கழுத்து வரைவோமோ அது போல் நம்ம வரைஞ்சிக்க வேண்டியதான். இப்போ ஆம்கோலுக்கு இது போல் நம்ம 7 இன்ச்சு, ஆம்கோலோட உயரம் வந்து 7 இன்ச்சு வச்சுருக்கேன். 7 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு கட்டம் போட்டுட்டு அதுக்கு முனையிலேருந்து நம்ம 1.5 இன்ச்சு, ப்ளவுஸுக்கெலாம் எப்படி நம்ம இது மாதிரி 1.5 இன்ச்சு எடுப்போம் எல்லாத்துக்குமே அதே மெத்தட் தான் நான் இதுலேயும் யூஸ் பண்ணியிருக்கேன். இது மாதிரி 1.5 இன்ச்சு எடுத்து வரைஞ்சிக்கோங்க. இந்த கழுத்துலேயும் அதே போல் நம்ம வளைவு வரைஞ்சிக்கலாம். இப்போ கழுத்துக்கு எப்படி நம்ம வரைவோமோ அது போல் நான் வரைஞ்சிருக்கேன். பின் கழுத்துக்கு நமக்கு லைட்டாக தான் கழுத்து. இப்போ சைடில் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி அளவு தான் நமக்கு ரெடி அளவு மார்க் பண்ணது, கீழே உள்ள கோடு வந்து மடித்து தைக்கிறதுக்கு உள்ளது. அப்போ இதை நம்ம சென்ட்ரு பண்ணிக்கணும். மொத்தம் எவ்வளோ வருதுன்னு பார்த்து அதை நம்ம 14 வருதுன்னா அப்போ 7 இன்ச்சு அது போல் நம்ம மார்க் பண்ணிவிட்டு சென்ட்ரு பண்ணிவிட்டு இதுக்கு நம்ம இப்படி கிராஸாக கோடை போட்டுக்கலாம். இது வந்து ஷேப்பு இடுப்பு சுற்றளவுக்காக, ஏன்னா நம்ம மார்பு சுற்றளவு தானே எடுத்து நம்ம வந்து 9 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா. அப்போ இடுப்பு வந்து கொஞ்சம் மார்பு சுற்றளவோட 1 இன்ச்சு கம்மியாக தான் இருக்கும். அதுக்காக தான் அந்த ஷேப் கொடுக்கறதுக்காக இது போல் 1 இன்ச்சு அளவு நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதில் நம்ம கோடு போட்டுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்கு நம்ம விட்டுருக்க அளவை சேர்க்க வேண்டாம், அப்புறம் உங்களுக்கு வந்து அளவு மாறிடும். அதுக்காக நம்ம ரெடி அளவு 19 இன்ச்சு எடுத்து கோடு போட்டாலும் ஃபஸ்ட்டு கோடு அந்த கோடை மட்டும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம போட்டுக்க வந்து ஷார்ப்பாக இருக்குது. நம்ம அந்த இடத்த லைட்டாக அப்படி வளைவாக ஷேப் கொடுத்து மாற்றிக்கலாம். அது போல் வளைவாக நீங்கள் வெட்டும் போது வெட்டிக்கோங்க. வி மாதிரி ஷேப்பாக இல்லாத கொஞ்சம் லைட்டாக வளைவு கொடுத்து நம்ம வரைஞ்சிட்டு வெட்டிக்கலாம். அவ்வளோதான் நம்ம பேக் சைடு மார்க் பண்ணது கோட்டுக்கு இவ்வளோதான் வேலை. இதை நம்ம வெட்டி எடுத்துடலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த மடிப்பு கொஞ்சம் அந்த நான் போட்ட கோட்டுக்கு கீழே மடிப்பு இருந்ததுனால அந்த மடிப்போடு அப்படியே வெட்டி நான் எடுத்துட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு சைடில் எக்ஸ்ட்ரா இருக்க துணியை நாம் வெட்டி ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு நாம் வரைஞ்சத கோட்டில் வெட்டிக்கலாம். தைக்கும் போது நாம் அப்படியே மடித்து தைச்சிக்கலாம்.
இந்த கரைப்பாகம் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் இது வந்து கரைப்பாகம் கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். அதனால் இதை நீங்கள் வந்து வச்சிக்க வேண்டாம், வெட்டி எடுத்துடலாம். தச்சுட்டு கூட நம்ம வெட்டி விட்டுறலாம். ஏன்னா இது வந்து போடும்போது உறுத்தும் உடம்புல, அதுக்காக தான் இதை நம்ம வந்து வெட்டி எடுக்கணும். இப்போ நான் இது வந்து வெட்டி எடுத்துடுறேன். வெட்டி எடுத்துட்டு ஆம்கோலும் நம்ம அதே போல் வெட்டிக்கலாம். பெண்களுக்கு வந்து டெய்லரிங் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள துணியெல்லாம் எல்லாமே நம்மளே வெட்டி தைக்கும் போது அதில் ஒரு சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், இது போல் நீங்கள் நெக்கு எல்லாமே இது போல் நான் பார்த்து நீங்கள் வெட்டிக்கோங்க. அடுத்ததாக நாம் வந்து இப்போ ஃப்ரண்ட் சைடு வெட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேக்கு தான் வெட்டணும். இப்போ இது ஃப்ரண்ட் சைடு பாக்கி இருக்க துணியில் இது போல் மடித்து போட்டுக்கோங்க. அதே போல் தான் எப்போவும் ப்ளவுஸ்க்கு எப்படி கரைப்பாகம் வந்து அந்த பக்கம் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்குமோ அதே போல் தான் மடிப்பு நம்ம பக்கம் இருக்குமோ அதே மெத்தடில் தான் நம்ம துணி எல்லாமே மடித்து போடுறோம். இப்போ இந்த பேக் பீஸை தூக்கி இது மேலே அப்படியே போட்டுக்கோங்க. கரெக்டாக சுருக்கெல்லாம் எதுவுமே இல்லாத பார்த்து நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா இதில் நாம் வந்து இந்த ஆம்கோல் நமக்கு தேவையான அளவுகள்லாம் எல்லாமே இதில் இருக்கிறத நம்ம அப்படியே ஷோல்டர் கழுத்து எல்லாமே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே வச்சுட்டு எது எதெல்லாம் நமக்கு தேவைன்னு மார்க் ஃபஸ்ட்டு நெக்கு, ஷோல்டரு, ஆம்கோல் இது எல்லாமே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். சைடு எல்லாமே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது ஃப்ரண்ட் சைடுக்கு நான் வந்து கோட்டு வந்து டபுள் துணி கொடுத்து தைக்க போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டபுள் துணி தரதுனால ப்ளவுஸ் எப்படி நம்ம வந்து பின் பக்கம் தச்சு திருப்பிடுவோம்ல அடித்து, அதே போல் தான் இதுக்கு நான் அடித்து திருப்ப போகிறேன். அதனால் உங்களுக்கு நிறைய துணி தேவைப்படாது. அதனால் நம்ம ரெடி அளவோட 6 இன்ச்சு மட்டும் கீழே இறக்கி குறிச்சிருக்கேன். தையலுக்கு அரை இன்ச்சு போகுங்கிறதுக்காக நம்ம ரெடி அளவு வச்சு 19 இன்ச்சு குறித்தால அந்த லைனுக்கு கீழே 6 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இது போல் மார்க் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட்டு சைடு வந்து நீங்கள் டபுள் துணி கொடுத்து தைக்கும் போது ஃப்ரண்ட் சைடு வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், எதுவும் அசிங்கமாலாம் அப்படி இருக்காது. அதுக்காக தான் அதுமாரி முன் பக்கம் டபுள் துணி கொடுத்து தைக்கிறது. வேணால் ஷால் போடும்போது நாலு நாலாக மடித்து போடுவாங்க. இப்போ ஷால் இல்லைல்ல, அதனால தான். இப்போது பாருங்கள், நெக்கு வந்து நான் நெக்கோட ஹைட்டு வந்து 7 இன்ச்சு, அதில் தையலுக்கு 1/2 இன்ச்சு போக 6.5, அதாவது 6.5 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போது இது நெக்கோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதான் அந்த 2.5 மேலே வச்சு 2.5 இன்ச்சு கீழேயும் வச்சுருக்கேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. கரெக்டாக நமக்கு கட்டை வந்து நேராக வரணுங்கிறதுக்காக நேராக போட்டுக்கலாம். கட்டத்தை போட்டு நெக்கை நம்ம வரைஞ்சிக்கலாம். ப்ளவுஸு சுடிதாருக்கெலாம் எப்படி நம்ம நெக்கு வந்து வரைவோமோ அதே போல் தான். ஆனால் இது வந்து நம்ம இந்த we shape வரைய போகிறோம். இதுக்கு இந்த கோட்டுக்கு வந்து காலர் கிடையாது. காலர் வந்து பார்த்திங்கன்னா சுடிதார் டாப்பில் வந்துடும். அதனால் இதுக்கு கோட்டுக்கு காலர் கிடையாது. சுடிதார் டாப்பில் வந்து காலர் இல்லைன்னா நம்ம கோட்டில் காலர் வைக்கலாம். இப்போ வி ஷேப்புக்கு இது போல் நான் கிராஸாக ஒரு கோடு வரைஞ்சிக்கிறேன். கோடு வரைஞ்சிட்டு இதை நம்ம அப்படியே ஷார்ப்பாக விடாத அந்த ஷேப் வந்து லைட்டாக நம்ம வளைச்சி வெட்டலாம். அதாவது டாட் டாட்டாக போட்டு ஃபஸ்ட் பாருங்கள், இது போல் ஷேப் வந்து கரெக்டாக லைட்டாக அந்த இடத்துக்கிட்ட மட்டும் வந்து வளைச்சி விட்ருக்கேன். இது போல் வளைச்சி நீங்கள் ஷேப் கொடுத்து தைக்கும்போது நல்லாயிருக்கும்.
இப்போ ஹைட்டு நாம் செக் பண்ணிக்கலாம். கோணலாக இருக்கக்கூடாது, நேராக வரணும்ல கூடதுக்காக. இப்போது 19 இன்ச்சு மேலே அரை இன்ச்சு நான் வந்து தையலுக்கு இடம் விட்டு 19 இன்ச்சு வச்சுருக்கேன். அப்புறம் கீழே தையலுக்கு நம்ம மடித்து அடித்து தைப்போம் திருப்போம்ல, அதுக்கு அரை இன்ச்சு வேணும்ல, அதை மார்க் பண்ணிக்கலாம். அரை இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு நம்ம கோடு போட்டுக்கலாம். இதுதான் நேரான கோடு. முன்னாடி நான் வந்து இங்கே 19.5 வச்சுருந்தேன், சென்டரில் வந்து 19 இன்ச்சு வச்சுருந்தேன். அதனால தான் கோடு கோணலாக போயிடுச்சு. அரை இன்ச்சு கீழே மார்க் பண்ணதுக்கப்புறம் கோடு நேராகிட்டு.
இப்போ இதோட நாம் வெட்டி எடுத்துக்கலாம். இது ஃப்ரண்ட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ஆம்கோல் வந்து வெட்டலை, அதாவது ப்ளவுஸுக்கு எப்படி ஆம்கோல் வந்து நம்ம உள்வெட்டு வெட்டுவோமோ அது போல் நம்ம இதுக்கும் உள்வெட்டு நம்ம வெட்ட வேண்டியது இருக்குது. வெட்டணும். நெக்கை வெட்டி எடுத்துக்கலாம்.
இப்போது ஆம்கோலுக்கு உள்வெட்டு வெட்டுறதுக்கு நான் முன்னாடி நம்ம கட்டம் போட்டோம்ல, அது போல் அப்படியே சும்மா அந்த ரவுண்டை வச்சு இது போல் கட்டம் போட்டுக்கிட்டு நம்ம போட்ட வளைவுலேருந்து அரை இன்ச்சு இறக்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் 1 இன்ச்சு அளவுக்கு நம்ம இங்கேருந்து சென்டர்லேருந்து மார்க் பண்ணி கூட அப்படியே வரைஞ்சிக்கலாம். எப்படி வரைஞ்சாலுமே நமக்கு அளவு ஒன்று தான். ஆக மொத்தம் அரை இன்ச்சு நம்ம உள்வெட்டு இறக்கி வெட்டணும், அவ்வளோதான். இப்போ இதையும் நம்ம வெட்டி எடுத்துடலாம். நீங்கள் ஷோல்டர் வந்து சாய்வாக வேணும்னா அரை இன்ச் அளவுக்கு நீங்கள் ஷோல்டர் இறக்கி நீங்கள் ஆம்கோல் சைடு ஹாஃப் இன்ச்சு இறக்கி நீங்கள் ஷோல்டர்லேருந்து அரை இன்ச் அளவுக்கு சைடாக கோடு போட்டு நீங்கள் சாய்வாக வெட்டிக்கலாம். ஆனால் பெரும்பாலும் வந்து இதுவே போதும். இப்படி தைச்சாலே நல்லா தான் இருக்கும். ஃப்ரண்ட்டுக்கு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 பீஸ் இருக்குது. அது ஒரு சைடுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ நமக்கு இன்னும் 2 பீஸ் தேவை. மொத்தம் ஃப்ரண்ட்டுக்கு 4 பீஸ். நான் வந்து டபுள் துணி கொடுக்க போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால 4 துணி வேணும் இல்லையா. அதனால் இப்போ நம்ம வெட்டின ஃப்ரண்ட்டு பீஸை இன்னொரு ஒரு துணி மேலே போட்டு நாம் இது போல் வந்து மார்க் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இதேமாதிரி யூனிஃபார்ம் கலர் இல்லைன்னா கூட நீங்கள் வேறு கலரு, அதாவது ஒரு பிளாக்கோ இல்லை வேறு ஏதாச்சும் கொஞ்சம் ரிலேட்டடான கலராக இருந்துச்சுன்னா கூட அதை கூட நீங்கள் வெட்டி தைச்சி உள் பக்கம் வரா மாதிரி அந்த துணியை வச்சுட்டு வெளி பக்கம் அந்த துணி கொடுக்கலாம், அப்படின்னு தைக்கலாம். இப்போ நாம் இந்த துணியை ஃபுல்லாகவே அந்த அளவுக்கு நம்ம வெட்டி எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஸ்டிச்சிங் வீடியோலாம் எல்லாமே நீங்கள் மறக்காமல் பாருங்கள். இப்போது கீழே இதில் நம்ம வந்து we shape வெட்டணும். அதுக்காக மடிப்பிலேருந்து 2.5 இன்ச்சு வந்து நான் இந்த அடிப்பக்கமும் அப்புறம் இந்த மடிப்பு பக்கம் கழுத்து வெட்டியிருக்கோம்ல அந்த பக்கமும் 2.5 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணிவிட்டு கிராஸாக அப்படி கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டு வெட்டிக்கிறேன். இது எதுக்குன்னா முன்பக்கம் வி ஷேப்பில் இருக்கும், அதுக்காக தான் நான் வெட்டுறேன். இது போல் வெட்டிக்கோங்க. அது போல் நமக்கு ஃப்ரண்ட்டு ரெடி ஆயிடுச்சு, பேக்கும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.